இப்போ பார்க்க போகிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கும்பராசியின் பலன்களை நாம் பார்க்க போகிறோங்க. கும்பராசி கடந்து வந்த காலங்கள் உங்களுக்கு சாதனையா சோதனையா அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய சோதனைகளை தாங்க சந்திச்சு வந்திருக்கீங்க. இது நாள் வரையிலும் அவ்வளவு சோதனை தான். ஏன்னா கஷ்டங்கிறது ஒரு சாதாரணமாக குறிப்பிட்ட நாள் இருந்தால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் நமக்கு வந்தது என்ன பார்த்தீங்கன்னா, காலத்துக்கும் கஷ்டங்கிற மாதிரி உங்களுக்கு எத்தனை ஆண்டுகளாக இந்த பிரச்சனையில் இருக்கீங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளை சிக்கி தவிச்சுக்கிட்டே தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்க்கும் பொழுது சனி பகவான்ங்க. மகரத்திற்கும் கும்பத்திற்கும் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஆனால் சனி பகவான் ராசிநாதனாகவே இருந்து நான் பாடாப்படுறேங்க, ஏழரை சனியில் என்னை போட்டு படாத பாடு படுத்துறாருங்க. நிறைய சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக மாறினா ஏதாவது மாற்றம் வரும்னு பார்த்தேன். கடைசியில் இப்போ ஜென்ம சனிலேருந்து பாத சனிக்கும் வந்துருச்சு, எனக்கு எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு ரொம்ப பாடாப்படுற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் சரியில்லாத பொழுது எந்த ராசியாகவே இருந்தாலும் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணணுங்க. நமக்குரிய ராசிநாதன் நமக்கு சப்போர்ட் பண்ணாதான் மற்ற கிரகங்களோட சப்போர்ட் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது ராசிநாதனே உங்களுக்கு சப்போர்ட் இல்லை, அப்போ மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத பொழுது தான் இந்த மாதிரியான தேவையில்லாத சிக்கல்கள்லாம் நிறைய சந்திச்சு வந்திருக்கீங்க. நிறைய இழப்பு, உடல் ரீதியான பிரச்சனைகளை பல கும்பராசிக்காரர்கள் அடைஞ்சிங்க. அதே போல் பண விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்து நிறைய பேர் இழப்புகள் அதிகம்தாங்க. கும்பராசியை பொறுத்த வரையிலும் ஒரு அமைப்பு வந்து சொல்ல முடியாத அமைப்பாகவே இருந்துச்சு உங்களுக்கு. பொருளாதார ரீதியாக பல சிக்கல்களை சந்திச்சிங்க. தொழில் இல்லாமல் போயிருக்கும், தொழில் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும். தொழில் கையில் இருந்தாலும் அதற்கான முழு பலன் உங்களுக்கு கிடையாதுன்ற மாதிரி வளர்ச்சி இல்லாமல் இருந்திருப்பீங்க. நிறைய தீராத சிக்கல்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிற மாதிரியான அமைப்பிலே இருந்துச்சு. பிள்ளைங்களால் பலர் வந்து பாடாப்பட்டிருப்பாங்க. குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது பெற்றோரான கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பாடுபட்டிருப்பீங்க. அதே போல் திருமண வயதில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நிறைய அவமானப்பட்டிருப்பாங்க. இந்த கல்யாணன்ற ஒரு விஷயம் தடைப்பட்டதுனால சில பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நிறைய பாதிப்புகள் தான். அதே போல் குழந்தை பாக்கியம் வந்து தடை பண்ணி இருக்கலாம், தடையாக இருந்திருக்கலாம், இல்லை இருந்து இல்லாமல் போன காலம்லாம் இருக்கும் பொழுது நிறைய வலிகளை சுமந்திருப்பீங்க. மற்றவங்க அசிங்கப்படுத்துனாங்க, பேசுகிறாங்க, அது வேற விஷயம், அது படுத்துவாங்க தாங்க. ஊர் உலகம்னு இருந்தால் பேசும், அதை நம்ம கண்டுக்காம கூட போயிடலாம்னு நினைச்சாலும் நம்ம மனசே நம்மளை பாடாப்படுத்தும் இல்லையா? அதை போல் உங்களுக்கு உங்கள் மனதால் ரொம்ப சித்திரவதையை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க.
இப்போ பாதச்சனியாக உங்கள் ராசிநாதன் அமர்ந்து பல மாற்றங்களை தருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. மாறும். பொறுமையோடு இதனால் வரைக்கும் இந்த காலகட்டத்தை கடந்த உங்களுக்கு நிச்சயமாக பலன் நல்லபடியாக கொடுப்பாருங்க. ஏன்னா சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லைன்ற மாதிரி உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கவே மாட்டாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் காலதாமதம் மட்டும்தாங்க ஆகுது. அதுவும் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட பாடுக்கு நிச்சயமாக மனம் இறங்கி உங்களுக்கு போகும் பொழுது அத்தனை விதத்திலும் கொடுத்துட்டு தாங்க போகாரு. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்கு எப்படி இருக்கு பலன்கள்? சாதனையாக இருக்கா, சோதனையாக இருக்கா? நம்ம சோதனையெல்லாம் சாதனையாக மாறுமா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க காலகட்டம் இப்போ வந்துருச்சுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. தற்பொழுது சனி பகவான் குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் அமர்ந்து இப்போ உங்களுக்கு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. கும்பராசிக்காரர்கள் இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தாலே பெரும்பாலான பாதச்சனியாக குடும்ப வாக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்காருங்க. இப்போ அதுவும் கும்பம் இப்போ குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்க சனி பகவான் குடும்பத்தை நீங்கள் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. ஏன்னா ஏழரை சனியில் கடந்த 5-6 ஆண்டு காலங்களாக நீங்கள் படாத பாடு பற்றாலும் பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் தாங்க அதீத பாதிப்புகளை அடைஞ்சிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது பக்கத்தில் யாரும் நிற்க போகிறது கிடையாது. உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் எந்த விதத்திலும் அவங்களால உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் எல்லா இடங்களிலும் குடும்பம் உங்கள் பக்கத்திலே தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து இருப்பது உங்களுக்கு மேலும் வலுவான ஒரு மாற்றமான காலமாக தாங்க இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ர பெயர்ச்சி ஆகிறாருங்க. மார்ச் 28ஆம் தேதி சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து பாதச்சனியாக வந்தார். வந்தவர் இயல்பாகவே நேர் நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் அவரோட வழியில போயிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதி வக்ர பெயர்ச்சி ஆகிறார். வக்கரம்ன்றதை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா முன்னோக்கி நகர்ந்து கொண்டு இருந்த ஒரு கிரகமானது பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்துவது தான் வக்ர பெயர்ச்சி. இப்போ இது நாள் வரைக்கும் என்னெல்லாம் பலன் கிடைச்சி பாடாப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரையிலும் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாகி வக்கரகதியில் சனி பகவான் இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் தொழில் உங்களுக்கு சனி பகவான் மூலம் பல இடங்களில் சிக்கல் இருந்திருக்கலாம்.
தொழில் சரியாக அமைச்சிருக்காது. அப்படியே அமைஞ்சாலும் அதில் முழு பலன் கிடைக்காது. ஒரு வேலைக்கு ஆட்கள் கிடைக்காம தவிச்சு நீங்கள் நிறைய இடங்கள்ல அந்த வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணவங்க நிறைய பேருங்க. அந்த உங்களோட நேரத்துக்கு அங்கே ஆட்கள் வந்திருக்க மாட்டாங்க. அப்படி ஆட்கள் வந்தாலும் வேலை செய்து முடித்தவுடன் உங்களுக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அதீத கவலையும் அதீத பிரச்சனையும் சந்தித்தவங்க கும்பராசிங்க. கடன், கடனுக்கு மேலே கடன், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, சூழ்நிலையே நமக்கு சுற்றி சுற்றி சரியில்லை அப்படிங்கிற எண்ணம், இதையெல்லாம் உங்கள் மனதை போட்டு வாட்டி வதைச்சது இல்லைங்களா? இந்த 6 ஆண்டு காலத்தில் நீங்கள் ஆளே மாறி போயிருப்பீங்க. முதல்ல எவ்வளோ தைரியமானவர்களாக இருந்திருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தைரியத்துக்கு சொந்தக்காரங்க கும்பராசியாக தான் இருப்பீங்க. ஏன்னா ராசிநாதன் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் உங்களுக்கு. இந்த 6 ஆண்டு காலமாக உங்களுக்கு சப்போர்ட் இல்லை. உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் இல்லாததுனால நீங்கள் பலகீனமாயிட்டீங்க, ரொம்ப பலகீனமாயிட்டீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குதுங்க. எல்லா விதத்திலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் நீங்கள் தைரியமானவர்களாக இருந்து வந்தாலும் இந்த கடந்த 6 ஆண்டு காலங்களில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பலகீனம் மட்டும் கிடையாது, தாழ்வு மனப்பான்மை நிறைய பேருக்கு வந்துருச்சுங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னவங்களாம் கும்பராசியில் பெரும்பாலானோர். ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்தே நான் வீணாக போயிட்டேங்க, எனக்கு இந்த உயிரே வேணாங்க, எதுக்குங்க அப்படின்வாங்க. உங்களை இறைவன் எதற்காக உங்களுக்கு இந்த கணக்கு போட்டு வச்சிருக்காருன்னு ஒரு நாள் அது புரியும் பொழுது தெரியும், இதுக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் போல இருக்குன்ட்டு. எது ஒன்றும் புரிதல் இல்லாமல் இருக்கும் வரையும் அது நமக்கு பிரச்சனையாகவே தாங்க தெரியும். அந்த பிரச்சனைக்குள்ளே நம்ம இருந்து நெளிஞ்சு எப்படி வெளியே வரீங்கன்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா வெற்றிக்கான பாதையில் நீங்கள் காலடியை வச்சு அதில் பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். பிரச்சனை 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 அதை மட்டும்தான் ஒரு சிலர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் வெளியே வந்துட்டு இருக்கீங்க, அதை எப்படி கையாளுறீங்க, சில இடங்களில் அமைதியாகவே நிற்பீங்க, அதுவும் சாமர்த்தியம்தான். எந்த பிரச்சனையும் என்னால் ஹேண்டில் பண்ண முடியலங்க அப்படின்னு பேசாமல் இருக்கிறதும் சாமர்த்தியம்தான். அதுக்கப்புறம் அதை எப்படி சரி பண்ணலான்னு கொஞ்ச நாள் கழித்து அதை சரி பண்ண முடிவு பண்ணுறதும் ஒரு சாமர்த்தியம். அப்போ உங்களுக்கு தெளிவு ஏற்படும், விடை கிடைக்கும். அதை போல் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் வர வர நீங்கள் எளிமையாக உங்களுக்கு வெற்றி பாதையை தேடிக்கலாம். அதனால் எப்பயும் ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்க முயற்சி பண்ணுங்க. கடந்த 6 ஆண்டு காலங்களில் படாத பாடுதான். ஏன்னா செத்து பொழைச்சவங்க நிறைய பேருங்க. வாழ்க்கையை அவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. ஆனால் அந்த பொழைச்சி வந்த பிறகு அதில் எப்படி ஒரு ருசி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கஷ்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தாங்க ஜெயிக்கிறதுக்கான அத்தனை அருகதையும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 13 இருந்துங்க உங்களுக்கு நல்ல விதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது உங்கள் ராசிநாதன். கவனமாக இருந்தால் மட்டும் போதும். எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு தெளிவு இருந்தால் போதும். எதை செய்யணுமோ அதுக்கு பிளானை போடுங்க.
கண்டிப்பாக உறுதியான மாற்றம் ஏற்படும். வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கிடும். தொழில் உங்களுக்கு முடக்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எது செஞ்சாலும் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம். இந்த 4.5 மாதத்தில் மட்டும் நான் நல்லா இருந்துட்டா போதுமாங்க, இனி வரக்கூடிய காலங்களை நான் மறுபடியும் கஷ்டப்படுவேனே அப்படின்னு நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. இந்த 4.5 மாதத்தில் நீங்கள் சுதாரிச்சுக்கிட்டாலே வரக்கூடிய காலங்களில் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியான வழிவகையாக இருக்கும். அதனால் இந்த 4.5 மாதத்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய அத்தனை காலமே உங்களுக்கு பொற்காலமாக அமையுங்க. அதே போல் தொழிலில் ரொம்ப கவனமாக தாங்க இருந்தாகணும். செய்யக்கூடிய வேலையெல்லாம் அந்த வேலையிலே தான் இருக்கணும். முயற்சி முழுக்க அதில் தான் இருக்கணும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். இப்போ பாதச்சனியில் இருக்கன்னா பாதச்சனிலேருந்து வக்கரச்சனியாக மாறும் பொழுது உங்களுக்கு பலன் வேறு மாதிரி தான் கிடைக்கும். அதனால் வரன் பார்க்குறவங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கான வரன் நல்ல வரன், உங்கள் மனதுக்கேற்ற வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனுசரணை மட்டும் உங்களுக்கு தேவைங்க. எப்பொழுதும் ஒரு நிதானத்தோடு இருங்க. ஏன்னா சில சமயங்களில் நீங்கள் கோபத்தை அதிகமாக பயன்படுத்துவீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கடுகடுன்னே இருப்பாங்க. காரணமே புரியாது. அவங்க ஏன் கோச்சிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு கோபமாகவே முகத்தை வச்சுருப்பாங்க. டெரராக இருக்கிறதா நினைப்பு அவங்களுக்கு. அப்படிலாம் கிடையாது. அவங்க மனசு தான் வந்து ரொம்ப குழந்த மாதிரி முகம் பார்க்கும் பொழுது அப்படி வச்சு காமிக்கிறாங்களா, நம்மளெல்லாம் பயமுறுத்துகிற மாதிரியே இருப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்காதீங்க. இயல்பாக இருங்க. வலிகளை சுமந்த உங்கள் முகத்தில் கொஞ்சம் தெரியதான் செய்யும். சோர்வும் சோகமும் இருக்கும். அதெல்லாம் காமிச்சிக்க வேண்டாங்க. யாரும் ஆறுதல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் நம்மளே நம்ம சொல்லிக்கலாம். நம்மளே 4 பேருக்கு சொல்கிற இடத்தெல்லாம் இருக்கோன்ற உதாரணத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு கஷ்டம்னு சொன்னால் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆறுதல் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? தாராளமாக சொல்லுவீங்க. ஏன்னா அத்தனை தகுதி உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி வந்ததுனால ஒருத்தவங்க பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது எல்லாம் சரியாயிடும்னு சொல்லக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்தையும் அவங்க சரி பண்ணிக்கிட்டு வராங்கல்ல, அதே போல் நீங்களும் சரி பண்ணிக்குவீங்க. காலதாமதம் ஆக தான் செய்யும். அந்த வந்து சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதுங்கிற அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுப்பீங்க. அப்படிப்பட்ட குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் கும்பராசி. இப்போ குடும்பத்தில் உங்களுக்கு நல்லபடியாக அமர்ந்து சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். குடும்பம் ஒன்று சேர, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் ஒரு பங்கு மேலோங்கி வளர்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுங்க. லாபம் கிடைக்கும். தொட்டது துலங்கும். செய்யறது எல்லாம் சரியான மாற்றங்களோடு இருக்கும். எந்த வேலையை செய்யணும்னு திட்டமிடலோட இருந்தீங்களோ அந்த திட்டமிடல் பலிக்கிறதுக்கான காலம் இது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா கும்பராசிக்கும் ஒரே பலன் கிடைக்குமானா கிடையாதுங்க. ஏன்னா அவங்க அவங்களோட தசா புத்திக்கும் அவங்கவுங்க பிறந்த நேரத்திற்கும் அவங்களோட குடும்ப அமைப்பிற்கும் குலதெய்வத்திற்கும் ஏற்றாற் போலதான் அவங்க வாழ்க்கை அமையும்.
எல்லா கும்பராசியும் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒரே மாதிரி நடக்கும் அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஒரு சிலருக்கு திருமணம் இல்லைன்னு, ஒரு சிலவங்களுக்கு தொழில் இல்லை, ஒரு சிலவங்களுக்கு கல்வி வந்து வீணாக போயிடுச்சு, நான் படிக்க வேண்டிய படிப்பு இல்லாமல் வேற படிப்பு எடுத்துட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டவங்களாம் நிறைய பேர். குழந்தை பாக்கியம் இல்லாமல். அதனால் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவேர்த்தி ஆவறதற்கான காலகட்டம் இந்த 4 மாதம் 4.5 மாதங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குதுங்க. தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்க்கை எப்படி நம்ம வந்து சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணும்னு உங்களுக்கு திட்டமிடலாம் தெளிவாக இருக்கும். ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புத்திசாலிங்க, நிதானமாக இருப்பாங்க. கோபம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு குணமும் இருக்கும். அதே போல் நியாயத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. யாரையும் ஒரு இடத்துல கூட ஏமாற்றக்கூடாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பாங்க. என் பிள்ளைங்களுக்கு நான் சொத்து சேர்த்து வைக்கணும் இல்லையோ, எந்த விதத்திலும் யாருடைய சாபமோ யாருடைய பாவமோ எனக்கு வேணாங்கிறதுல தெளிவான முதல் முடிவு எடுக்கக்கூடியவர்கள் கும்பராசி தான். மற்றவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்குறவங்களும் அவங்க தான். அவங்க கையில் இருந்தால் மற்றவங்களுக்கு கொடுத்து அழகு பார்ப்பாங்க. அத்தனை பேர் வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கும்பராசி. அதனால் இறைவன் எப்பொழுதும் உங்களை கைவிட மாட்டார். கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் தோண்டாலும் எந்திரிச்சிருவீங்க. அந்த ஆரோக்கியமான மனசை நீங்கள் தான் வச்சுக்கணும். மனசுக்குள்ள ஒரு தெளிவு ஏற்படுத்திக்கணும், தன்னம்பிக்கை ஏற்படுத்திக்கணும், ஒரு உறுதியான அமைப்பு ஏற்படுத்திக்கணும். சில விஷயங்கள் உங்களை மீறி சில இடங்கள்ல நடந்திருக்கலாம், ஆனால் அதற்கெல்லாம் இப்போ மாறுதல் ஏற்படும். அதே போல் உங்களால் இனி வந்து எந்த விதத்திலும் கஷ்டம் ஏற்படாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். சில விஷயங்களை யோசித்து செயல்படணும். கொஞ்சம் டக்குன்னு முடிவு பண்ணக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை ஆலோசனை பண்ணாமல் முடிவு பண்ணக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். அதனால் ஒரு சில விஷயங்களை நல்லாவே யோசிங்க. அது உங்களுக்கு பாதகமான விளைவுகள் வரும், அதனால் பெரிய பிரச்சனை ஏற்படும் தெரிஞ்சிட்டாலே நீங்கள் அதை ரொம்ப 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 யோசிக்கணும். ஏன்னா அது உங்களை மட்டும் கிடையாதுங்க, உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும்னு ஏற்கனவே உங்களுக்கு அது புரிதல் ஏற்பட்டிருக்கும். குடும்பத்தால் சிலர் கும்பராசிக்கு வந்து அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. பிள்ளைங்க ஒரு சில இடத்துல இவங்களுக்கு சில கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருக்கலாம். அது எல்லாம் கும்பராசிக்கு நடக்காது. ஏதோ அவங்களோட ராசியில அந்த ராசியில பிறந்த நேரத்தை வச்சு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அது மாதிரியான அமைப்பு இருந்திருக்கும். தாய் தகப்பனுக்கு ஒரு சில இடங்கள்ல அவமானம் வந்திருக்கும், கும்பராசியாலும் வந்திருக்கும், கும்பராசிக்காரர்களுக்கும் வந்திருக்கும். சில இடங்கள்ல அவங்க பிள்ளைங்க வாங்கி கொடுத்துருப்பாங்க. இது வந்து தெரியாம நடந்த ஒரு விஷயம். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து மனமுடையவும் கூடாது, மனம் தோறவும் கூடாது. யார்கிட்ட குறை இல்லைன்றதை நினச்சிக்கிட்டு திரும்பி எந்திரிச்சு நடந்தீங்கன்னா எல்லா தப்பையும் சரி பண்ணிடலான்ற தைரியம் வரும் உங்களுக்கு. அதனால் இப்போ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. முழு முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு தேவை. அதே போல் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சனிக்கிழமை மட்டும் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டுவாங்க.
இந்த 4.5 மாதத்தில் உங்களுக்கு பலன் நல்ல பலனாக கிடைக்கும். இல்லைங்க எனக்கு பக்கத்தில் இல்லை, அப்போ விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அருகம்பில் மாலை வாங்கி சாத்துங்க. ஏதாவது ஒரு 10-11 அருகம்பில் இருந்தால் பறிச்சுக்கிட்டு போய் பக்கத்தில் இருந்தால் போட்டுட்டு வாங்க. சாமி மேலே அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பிரச்சனையெல்லாம் நீங்கிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு அர்ச்சனை பண்ணுங்க, அதோட போயிடுங்க. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக கும்பராசிக்கு இருக்குது. அதனால தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இறைவனை நம்புங்க, உங்களை நம்புங்க, முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம்.